maharashtra வில் நடந்திருப்பது என்பது EVM மோசடி என்று சுருக்கிவிட முடியாது. maharashtra வில் நடந்திருப்பது என்பது EVM கொள்ளை. அதற்கு ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக வெளிவர துவங்கியிருக்கிறது. மராட்டிய மண் வெடித்து கிளம்பியிருக்கிறது. அங்கிருந்து EVMஐ தடை செய்ய வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள், நிர்மலா சீதாராமனுடைய கணவர் உட்பட, காங்கிரஸ் கூட்டணி உட்பட பல பேர் இன்றைக்கு களத்திற்கு வந்திருக்கிறார்கள். சாவு மணி EVMக்கு அடிக்கப் போவதற்கான விதை மராட்டிய மண்ணில் தூவப்பட்டிருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். maharashtra வில் 288 தொகுதிகளில் நவம்பர் 20 அன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்தது. தேர்தல் ஆணையத்தினுடைய அறிக்கைப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 66.05% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்டது. அதாவது மொத்தம் 6,40,88,195 வாக்குகள். அதில் பெண் வாக்குகள் என்பது 3,06,49,318, ஆண் வாக்காளர்கள் 3,34,037,057, மற்றவை 1820. இப்போ தபால் வாக்குகளையும் சேர்க்கும் போது மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை, அதாவது தபால் வாக்குகள்ங்கிறது 5,38,225. இதை கொட்டு மொத்தமாக சேர்க்கும் போது 6,46,000 மன்னிக்கவும் 6,46,26,420. ஆனால் 95 தொகுதிகளில் பதிவான வாக்குகளுக்கும் தேர்தல் ஆணையம் பதிவு செய்திருக்கக்கூடிய வாக்குகளுக்கும் அதிக மாறுபாடு இருப்பதாக நேற்றைய தினம் ஒரு ஊடகம் செய்தியை வெளியிட்டிருந்தது. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கை 6,45,92,508. அதாவது நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா 33,912 வாக்குகள் குறைவாக இருக்கிறது. 95 தொகுதிகளில் 19 தொகுதிகளில் பதிவான வாக்குகளை விட அதிகமாகவும் 76 தொகுதிகளில் பதிவான வாக்குகளை விட குறைவாகவும் இருந்திருக்கிறது. எடுத்துக்காட்டாக சில சட்டமன்ற தொகுதிகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ லோகா அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதி, இந்த தொகுதியில 2,26,837 EVM வாக்குகளுடன் 2,900 தபால் வாக்குகள் பதிவாகியிருந்தது. அங்கு மொத்த வாக்குகள் அப்படிங்கிறது 2,29,737. ஆனால் 2,29,891 வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது.
அதே மாதிரி லோகா தொகுதியில வாக்காளர்கள் செலுத்திய வாக்குகளை விட 154 வாக்குகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. யார் சேர்த்திருக்கிறா? தேர்தல் ஆணையம் தான் சேர்த்திருக்கணும் இல்லையா? அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா மாவல் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற தொகுதி, இங்க 2012 வாக்குகள் மாயமாகி இருக்கிறது. அதாவது எங்க போச்சுன்னே தெரியல. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மாவல் தொகுதியில 2,80,319 EVM வாக்குகளோடு 774 தபால் வாக்குகளும் சேர்த்து 2,81,093 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய கணக்கு எவ்வளவு தெரியுமா? 2,79,081 வாக்குகள் மட்டும்தான் பதிவாகி இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா 2012 வாக்குகள் மாயமாகி இருக்கிறது. இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நிப்பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியில 2587 வாக்குகள் குறைத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தால். இப்படி ஒரு 95 இடங்கள்ல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஆதாரபூர்வமாக அந்த ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த 95 இடங்களிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கதான் சொல்றது. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், மகாராஷ்டிராவில் நடந்திருப்பது என்பது EVM மோசடி இல்லை. மோசடினா ஏதோ ஒரு சின்ன அளவில் நடந்துருது அப்படிங்கிறது இல்லை. நடந்திருப்பது என்பது EVM கொள்ளை. அதாவது மூன்று மிக முக்கியமான விஷயங்களை மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, தேர்தல் நடந்து முடிந்த அன்றைக்கு எவ்வளவு வாக்குப்பதிவு வந்திருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் தன்னுடைய சைட்ல சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 55%. இரவு 11:30 மணிக்கு அது 65% உயர்கிறது. அடுத்த நாள் காலையில இன்னமும் 1% அதிகமாகி 66% என்கிற லெவலுக்கு வருது. இது முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு அப்படிங்கிறது, ஒயர் சொன்ன மாதிரியே 5 லட்சம் வாக்குகள் பிரச்சனையில் இருக்கு, பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு. அது நீங்க தபால் ஓட்டுகளை எண்ணாததுனால தான் நீங்க அப்படி சொல்றீங்கன்னு சொன்னாங்க. சரி, தபால் ஓட்டுகளை நாங்கள் எண்ணிட்டோம். இப்போ 95 தொகுதிகளில் 2000, 3000, 1000, 1500 வாக்குகள் வித்தியாசம் வருது. சில தொகுதிகளில் கூடுது, சில தொகுதிகளில் குறையுது. அது எப்படி? வாக்கியங்களில் பதிவாகாத வாக்குகள் எல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்றீங்க. வாக்கியங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு 2000 வாக்குகள் காணலன்னு வருது. இது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி. மூன்றாவதாக நீங்கள் சொல்றது ஹரியானாவில் நடந்தது மாதிரியே. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அனுசக்தி நகர்ல பகத் அகமது என்று சொல்லக்கூடிய NCPயினுடைய வேட்பாளர் 7 சுற்றுக்கள் வரையிலும் முன்னணியில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா 95% பேட்டரி சார்ஜ் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்கள் எடுக்கிறாங்க. இது எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தெரியல. அந்த வாக்கு எந்திரங்கள் எண்ண ஆரம்பித்ததும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டு கொண்டிருந்த NCP கட்சியினுடைய வேட்பாளர் பெரும் பின்னடைவை சந்திக்கிறார். அங்க பாஜக சுலபமாக வெற்றி பெறுகிறது. இது மூன்று குற்றச்சாட்டு. இன்னொன்னு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, 70% இடங்களை பாஜக கூட்டணி பெற்றிருக்கிறது. 70% இடங்களை பாஜக கூட்டணி பெறுவதற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? நீங்க அவங்க செஞ்ச நல்ல விஷயத்தை நம்ம சொல்ல முடியுமா? இப்போ 1500 ரூபா பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க நான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட அதெல்லாம் முன்னோடியான ஒரு மாநிலம்.
இங்கே கூட அவ்வளோ பெரிய நலத்திட்டங்கள் கொடுத்த பிறகு கூட அவ்வளோ பெரிய வெற்றி, 70% இடங்கள் வெற்றியெல்லாம் நமக்கு சாத்தியப்படலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய வெற்றி 70% 80% வெற்றிகள் அப்படின்னா எப்போ நடந்தது? நேரு காலத்தில் நடந்திருக்கு. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி மரணத்தை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ராஜீவ்காந்தி மரணத்தையொட்டி இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள் இல்லையா? இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் 2019 மோடி தலைமையிலான வெற்றியில உங்களுக்கு நல்லா தெரியும், 300க்கும் அதிகமான இடங்கள்ல இதே மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதாவது வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளும் விவிபேட்ல ஸ்லிப்புக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய மாறுபாடு 300க்கும் அதிகமான தொகுதியில் இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு நல்லா தெரியும், பன்னீர்செல்வம் பையன் போட்டியிட்ட தொகுதியிலெல்லாம் அது நடந்தது. நம்ம காஞ்சிபுரத்தில் கூட அது நடந்தது. இதெல்லாம் ஆதாரபூர்வமாக வெளியிட்ட செய்தி. அப்போ 70% இடங்களை பாஜக கூட்டணி மகாராஷ்டிராவில் எப்படி பெறும்? அது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு இல்லையா? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கான எந்த அலையும் இல்லையே. ஏன்னா மோடியே ஓரம் கட்டி வச்சிருந்தாங்க. ஹரியானா தேர்தலையும் மகாராஷ்டிரா தேர்தலையும் மோடி இந்த மாநிலத்திற்கு வரவே வேண்டாம்ப்பா, வந்தா நாங்கள் தோத்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் மோடி இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல கலந்துக்கல. பாதி நாள் ஃபாரின்ல போயிருந்திருந்தார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மணிப்பூர் பத்திட்டு இருக்கும்போது நைஜீரியா போனார் நம்ம ஆளு. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு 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 எந்த விதமான அவர்களுக்கான ஒரு அனுகூலமான அலை இல்லாத நேரத்திலும் கூட 70% அதிகமான இடங்களை இவர்கள் எப்படி பிடித்திருக்கிறார்கள்? அதனால தான் இன்றைக்கு போராட்டங்களுக்கு பெயர் போன மராட்டிய மண் இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த போராட்டங்களுக்கு ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள், அது மட்டுமல்ல, நீங்க நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பலகால பிரபாகர், இந்தியாவுடைய பல்வேறு அறிஞர்கள் பல பேர் இன்றைக்கு களத்தில் வரவிருக்கிறாங்க. இது போதாது அப்படின்னு பாரத் ஜோடோ பயணம் ஆரம்பிக்க போறாங்க. அதுல ஒரு மிக முக்கியமான முழக்கம் அப்படிங்கிறது EVM தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதா. அப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு மராட்டிய மண் தயாராகி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? போட்டது பூரா காங்கிரஸுக்கு போட்டோம், காங்கிரஸ் கூட்டணிக்கு போட்டோம், வின் பண்ணி இருக்கிறது மோடின்னு சொன்னா நாங்கள் எப்படிங்க நம்புறது அப்படின்னு பல கிராமங்கள்ல மக்கள் குமுறி கொண்டிருக்கக்கூடிய வீடியோலாம் யூடியூப்ல பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் மகாராஷ்டிரா மராட்டிய மண் கொதித்து எழ ஆரம்பித்திருக்கிறது. அது இந்தியா முழுவதும் படருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா EVM மீதான சந்தேகம் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வலுத்து கொண்டிருக்கிறது. EVMஐ தடை செய்வதற்கான தொடக்க புள்ளி மராட்டிய மண்ணிலிருந்து எழும்புமா அப்படிங்கிறதா இன்றைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.